ஸ்கூலுக்கு போறேன்னுட்டு கட்டு வச்சுட்டு வந்துட்டேன். நம்மளை ஒரு வேளை சாரு தேடி பார்த்துட்டு நம்ம அப்பா அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்களோ? சொன்னாலும் கவலை இல்லை. அம்மா நான் லேட்டாக போனதுனால அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவேன். என் நண்பிக்கிட்ட காசு கொடுத்து அனுப்பிச்சேன், நம்ம பொருளெல்லாம் வாங்கிட்டு வான்னு. அவன் இன்னும் கூட வரலையே. ஒருவேளை காசை தூக்கிட்டு ஓடி போயிருப்பானோ? இருக்காது இருக்காது, இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம். இவன் யார் வரானே? ஏம்பா தம்பி, உன்னை நான் இதோட நாலாவது முறை பார்க்குறேன். நீங்கள் அடிக்கடிக்கு வருவியா? ஒருவேளை பிச்சை எடுக்க வந்திருப்பானோ? இல்லைங்க ஐயா, இங்கே நானும் என் நண்பனும் அடிக்கடி குடிக்கிறதுக்காக வருவோம். அப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏம்பா, உங்கள் அப்பா உங்கள் அம்மா உன்னை நம்பி நம்பிக்கையாக அனுப்புகிறாங்க. இப்படிப்பட்ட பழக்கத்துக்கெல்லாம் நீங்கள் அடிமையாக இருக்கிறீங்களே, இது நல்லதா? நீ ஸ்கூல் பையன் மாதிரியே இருக்கிறியே, ஒருவேளை ஸ்கூலை கட் அடிச்சுட்டு வந்துட்டியோ? நான் ஸ்கூல் பையன்தான், என் நண்பனும் ஸ்கூல் பையன்தான். இந்த இடத்துல நாங்கள் தெரியாத பிராந்தி வாங்கிட்டு வந்து குடிப்போம் அடிக்கடிக்கு. அட பாவி புள்ள, இந்த இடத்துல ஏற்கனவே உன்ன மாதிரியே ரெண்டு பேர் வந்து குடிச்சிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தானுங்க. அந்த பிராந்தியில எத்தையோ கலக்கி விட்டானுங்களாம். அதை குடிச்சு ரெண்டு பேரும் இதே இடத்துல செத்து போயிட்டானுங்க. இதே மாதிரி நீங்க ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்களே, அந்த டவுட்டில் தான் நானே வந்து கேட்டேன். நாளைக்கு நீங்களும் அதே மாதிரி இதே இடத்துல செத்து போயிட்டு போறீங்க. ஏன்னா அந்த ஆவி இங்கே தான் சுத்திட்டு இருக்கோம். ஐயோ, என்னையா சொல்ற?
ஐயா, நீங்க உண்மையாவா சொல்றீங்க?
ஆமாய்யா, கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இங்கேயே செத்து போயிட்டானுங்க.
அந்த ஆவி இங்கேயா சுத்திட்டு இருக்கோம்.
இப்பெல்லாம் சாராயத்தில் நெத்தைய கலக்குறானுங்களாம். அதனால அந்த சாராயத்தை நிறைய பேர் குடிக்கிறதுல பயந்துக்கிட்டு இவனுங்க இங்கே செத்ததுல இருந்து இப்போ நிறைய பேர் குடிக்கிறதே விட்டுட்டானுங்க. ஏன்னா அந்த சாராயத்தில் நெத்தைய கலக்குறானுங்களாம்பா. அப்படியா சொல்றீங்க? இனிமே இந்த இடத்துக்கு நான் வரவே மாட்டேன், சாராயத்தை குடிக்கவும் மாட்டேன். அப்போ சாராயத்தை குடிக்கிறவங்களாம் செத்து போயிடுறாங்களா? ஆமாப்பா, சாராயத்தால நிறைய குடும்பம் அழியுது. நீ இப்போவாச்சும் திருந்து, நீ இந்த வயசுலேயே தொடங்கிட்டேன்னு வச்சுக்க, உன் வாழ்க்கையே பாழா போயிடும். இனிமேல் குடிப்பழக்கத்தை விட்டுட்டேன்னா உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும், நீ உயிரும் பழைப்ப. ஐயா, எப்படியோ என் கண்ணை திறந்துட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி. இனிமேல் நான் இந்த இடத்துக்கே நான் வரமாட்டேன், நான் வீட்டுக்கு ஓடுறேன். இயேசுவே, வந்ததுக்கு ஒருத்தன் திருந்தனா அது போதும் எனக்கு.